தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம். வெல்வோம் ஒன்றாக.
உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கான அரசாணை தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான நீண்ட நாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த நிலையில் தமிழக அரசு புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு பதிலாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற ஒரு அறிவிப்பினை கடந்த வாரம் வெளியிட்டார்கள். அதற்கான அரசாணை தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அரசாணையில் இந்த புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வு திட்டம் என்பது கடந்த ஜனவரி 1ஆம் தேதி 2026 முதல், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறை வந்து அறிவிப்பு வந்து தற்பொழுது வந்து நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த TAPS எனப்படும் உறுதியளிப்பு ஓய்வு திட்டத்தின் கீழ் வரும் அனைத்து தகுதியுள்ள அரசு ஊழியர்களுக்கும் கடைசியாக பெற்ற மாத சம்பளத்தில் 50% சமமான உறுதியான மாதாந்திர ஓய்வூதியம் அடிப்படை ஊதிய அகவிலைப்படி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசு ஊழியர்கள் தங்கள் மாத சம்பளத்தில் 10% பங்களிப்பாக கொடுக்க வேண்டும் என்றும், மேலும் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியத்தை வழங்குவதற்கான கூடுதல் நிதி தேவை முழுவதையும் தமிழக அரசை ஏற்கும் என்றும் அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வந்து ஓய்வூதியதாரர் இறந்தால் ஓய்வூதியதாரர் கடைசியாக பெற்ற ஓய்வூதியத்தில் 60% சமமான மாதாந்திர குடும்ப ஓய்வூதியம் தகுதியுள்ள குடும்ப உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் அரசு ஊழியர்களுக்கு இணையாக அகவிலைப்படி உயர்வுகளுக்கு தகுதி உடையவர்கள் என்றும் அந்த அரசாணையில் வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணி ஓய்வு பெற்றாலோ அல்லது பணியில் இருக்கும்போது இறந்தாலோ தகுதி வாய்ந்த சேவையின் நீளத்திற்கு ஏற்ப அதிகபட்ச உச்சவரம்பு 25 லட்சம் ரூபாய்க்கு உட்பட்டு பணிக்கொடையாக வழங்கப்படும் என்றும் அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சிபிஎஸ்ஸின் கீழ் பணியில் சேர்ந்து இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் செயல்படுவதற்கு முந்தைய இடைப்பட்ட காலத்தில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட சேவை காலத்திற்கு ஏற்ப சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சிபிஎஸ் திட்டத்தின் கீழ் பணியில் சேர்ந்து ஓய்வு பெற்ற இந்த அதை TAPS செயல்படுத்துவதற்கு முன்பாக ஓய்வு பெற்ற இடைப்பட்ட காலத்தில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட சேவை காலத்திற்கு ஏற்ப சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து ஜனவரி 1 முதல், அதாவது இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் பணியில் சேரும் அனைத்து தகுதியுள்ள அரசு ஊழியர்களுக்கும் TAPS வந்து கட்டாயமாக்கப்படும், உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் கட்டாயமாக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு சிபிஎஸ்சியால் நிரூபிக்கப்படும் மற்றும் ஜனவரி 1 அல்லது அதற்கு பிறகு ஓய்வு பெறும் அனைத்து தகுதியுள்ள அரசு ஊழியர்களுக்கும் புதிய அதாவது உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தின் வருவார்கள். இது அறிவிக்கப்படும் விதிகளுக்கு உட்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு விதிமுறைகளை வகுத்து தற்பொழுது அதற்கான அந்த புதிய அதாவது உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கான தற்பொழுது அந்த அரசாணை என்பது வெளியிடப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம். வெல்வோம் ஒன்றாக.